வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தம்பி மறுபடியும் வலையில் ஒரு குரக்கன் சிராயி கடந்தது. அதை கொண்டு வந்து அக்கா புட்டு வைன்னு சொல்லி தந்துட்டு போயிட்டான் தம்பி. தந்துட்டு குளிக்க போயிருக்கிறான். இப்போ அவன் வர்றதுக்குள்ளேயே நம்ம இதை வெட்டி நம்ம பொரியல் பண்ணிடுவோம். ஏன்டா ரொம்ப நாள் கழித்து குரக்கன் சுறா வந்திருக்குது நம்மளுக்கு. இது புட்டு செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டுங்க. இன்னைக்கு தான் வலையில் ஒன்றே ஒன்று கிடந்துச்சு. அதையும் தம்பி விற்காம கொண்டு வந்து தந்துட்டான். மதியம் சாப்பிடுவாங்க, நீங்கள் புட்டு வைங்கன்னு சொல்லி இப்போ புட்டு வைக்க தான் போகிறேன். இப்போ நம்ம கடற்கரை ஓரத்தில் இருந்து வெட்டி எடுத்துக்கிருவோம். இங்கே பாருங்கள், கடற்கரை பக்கத்தில் தான் நிற்கிறோம். தண்ணியை பாருங்கள், எங்கே வரைக்கும் வெள்ளம் வருதுண்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த அலைகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. அந்த அலைகளோடைய சவுண்டு கரையை வரும்போது பாருங்கள், சங்கீதம் மாதிரியே இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சிராய் வந்து சின்னது கிடச்சாலும் சரி, பெருசு கிடச்சாலும் சரி, நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வகையில் பால் சுறான்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த பால் சுறாவை வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு இந்த சுறா வந்து எனி டைமும் கிடைக்காதுங்க. எப்பயாவது ஒரு ட்ரிப்பு தான் நம்மளுக்கு கிடைக்கும். இதோட பால் சுறா பாருங்க, அது கிடைக்கவே கிடைக்காது அவ்வளோ சீக்கிரமாக. என்னைக்காவது நம்மளுக்கு வலையில வந்தால் மட்டும்தாங்க அந்த பால் சுறாவை பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி புட்டோ பொரிச்சு சாப்பிடவோ குழம்பு வைக்கையோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வெட்டி நல்லா கடை தண்ணியில் அலசிட்டு போய் நம்ம வீட்டில் நல்ல தண்ணியில் ஒரு அலசு அலசிட்டு அப்படியே அடுப்பில் அவிய போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம் மசாலாவை. பாருங்க, கடல் தண்ணி எது வரைக்கும் வருதுன்னு பாருங்க. இன்னும் வெயில் அடிச்சு அடிச்சு மதியம் உச்சிக்கு வர இங்கே வந்துருங்க வெள்ளம் அலைகள். காற்று நம்ம உரத்துரும்.
இந்த மண்டையெல்லாம் தூர போடக்கூடாது. மண்டை பக்கம்லாம் சதை இருக்கும், நம்ம அவிச்சு எடுத்துக்கிறணும். நீங்கள் மீன் அவிக்கையில் உப்பு கூட போட்டுக்கிறலாம். நான் உப்பு போடலை. நான் புட்டுக்கு விரவும் போது நான் உப்பு சேர்த்துக்கிருவேன். நம்ம மூட வேண்டாங்க. இப்போ நம்ம புட்டுக்கு தேவையான மசாலா வந்தால் மிளகாய், பூண்டு, மஞ்சப்பொடி, தேங்காய், சீரகம் இது தாங்க வச்சு அரைக்க போகிறோம். மிளகாயை வச்சு அரைச்சிக்கிருவோங்க. சுறா மீன்லாம் கிடச்சா புட்டு போடுறதுக்கு இந்த மாதிரி மசாலாவை அரைச்சி நீங்கள் அந்த மீன் அவிச்சு விரவி உப்பு போட்டு விரவி தாளிச்சம் பண்ணி நீங்கள் புட்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புட்டுக்கு வந்து இப்படி தாங்க அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ பூண்டு வச்சு அரைச்சிக்கிருவோம். ரொம்ப மை மாதிரி அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக தான் அரைச்சி எடுக்கணும்.
புட்டுக்காண்டி நம்ம அவியல் போட்டிருந்தோம். இப்போ அவிஞ்சிருச்சு, நம்ம இறக்கிக்கிருவோம். ஏன்டா ஆற விட்டு தான் சதையை எடுக்கணும். இப்போ ஆற விட்டுருக்கோம், ஆறட்டும். நம்ம தோல்களை உரித்து எடுத்துட்டு சதையை மட்டும் எடுத்துக்கிருவோம். நம்ம அவிச்சு எடுத்தோம்னா சதை இப்படி வந்துருங்க, பூ மாதிரியே. இங்கே பாருங்க. எடுத்துக்கிருவோம்.
மசாலா எல்லாம் தடவி விட்டாச்சு. அம்மியிலேயே அரைச்சி எடுத்த மசாலாவை ஃபுல்லாக நம்ம புட்டு போடுறதுக்காக வேண்டி புட்டுக்கு வந்து மீனை நல்லா அவிச்சு எடுத்த மீனில் இப்போ சேர்த்துக்கிட்டோம் குரங்கு சிறாவில். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வாங்க அடுப்பில் போய் தாளித்து நம்ம புட்டு வறுவல் பண்ணிடுவோம். சேர்த்துக்கிடுவோம் தாளிப்புக்கு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம விரவி வச்சிருக்கிற மீனை அப்படியே சேர்த்துருவோம். நம்மளுக்கு இந்த புட்டை வந்து அப்படியே நம்ம மூடி வைக்காமல் அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதில் உள்ள ஈர பசத்தை எல்லாம் நல்லா உறிஞ்சி எடுத்துருங்க. நம்மளுக்கு நல்லா வரையில அப்படியே உதிரி பூ மாதிரி வருங்க. புட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கிடுவோங்க. இறக்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ பாருங்க, தம்பி கொண்டு வந்த குரங்க சிறாவை வந்து இப்போ புட்டு பண்ணியிருக்கோம். நானும் தம்பியும் தான் மொத மொத சாப்பிட போகிறோம். மற்றவங்க அப்புறாண்டி சாப்பிடுவாங்க. இப்போ தம்பிக்கு நான் வச்சு கொடுக்கேன். குழம்பு ஊற்றாமலே நாங்கள் வெறுமனையாக சாப்பாட்டிலே சாப்பிட போகிறோம். ஏன்டா எல்லாரும் சாப்பிடணும். நாங்கள் சின்ன மீனாக இருந்தாலும் பகிர்ந்து சாப்பிடுவோம். அதே மாதிரி இப்போ நானும் தம்பியும் தான் சாப்பிட போகிறோம். சுட சுட இருக்குதுங்க, அவ்வளோ ஒரு வாசமும் இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ரெண்டு பேத்துக்கே காணாது.
ஏன்டா பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிடாத பிள்ளைகளுக்கு வந்து குழம்பு ஊற்றி கொடுத்தோம்னா, நம்ம மீன் வச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சாதத்துலேயே இந்த புட்டை எடுத்து பிணைஞ்சு சாப்பிட்றேன் பாருங்க, உரப்பே தெரியாது. சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இப்படி பிணைஞ்சு சாதத்தில் கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்கங்க. சாப்பிடாத பிள்ளை கூட விரும்பி கேட்குங்க சாப்பாடை.
பாருங்க, நம்ம இந்த புட்டுக்கு வந்து ரசம் வச்சு சாப்பிட்டோம்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் எதுக்கு இப்படி வெறுமனையாக வச்சு சாப்பிட்றேன்டா, அப்போ தான் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் சாதத்தில் இந்த சுறா புட்டை சாப்பிட்றேன் பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இதே மாதிரி குழந்தைக்கு கண்டிப்பாக கொடுங்க. இப்படி குரக்கச்சிராயெல்லாம் கிடச்சிச்சுன்னா இப்படி புட்டு செஞ்சு பிள்ளைகளுக்கு சாதத்தில் பிணைஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க.
சரியான டேஸ்ட்டாக பாருங்க சுறா, குரக்கஞ்சிரா பாருங்க. எங்களுக்கு இன்றைக்கி ஒன்று தான் வந்துச்சு சிரா வந்து, குரக்கஞ்சிரா ஒன்று தான் வந்துச்சு. அதை தான் அக்கடா கொடுத்தேன் புட்டு போட சொல்லி. புட்டு போட நல்லா சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும்.
ரொம்ப நாளைக்கு பிறகு தம்பி வலையில் கடந்து கொண்டு வந்து தந்தாச்சு. நானும் என் தம்பியும் சேர்ந்து இந்த புட்டை எங்கள் ரெண்டு பேர்த்தும் காணாது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஏன்டா எங்கள் குடும்பத்தில் சின்ன மீனாக இருந்தாலும் சரி ஆள் கொஞ்சமாக பகிர்ந்து திங்கிறது வழக்கம். அதே மாதிரி நாங்கள் பகிர்ந்து திங்கிறதுக்காண்டி நாங்கள் ஆள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதியை வச்சுருக்கோம். எல்லாரும் சாப்பிடணும்ல. நாங்கள் ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமாக தான் எடுத்தோம்.
செமையான ருசி, சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிட்டாச்சு, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உங்களுக்கு வேண்டாம் பிடிங்க, ஆக்காட்டுங்க, ஊட்டி விட்றேன் உங்களுக்கு.
எங்கள் தம்பி எப்பயுமே ஜாலியான டைப்பு, யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. எங்கள் வீட்டில் எல்லார்த்தையுமே சோகமாக இருந்தாலும் அவன் தான் சிரிப்பு காட்டுவான்.